Hariohm harekrishna. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காட்டில் ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய அசி காட், காசியில் இருக்கக்கூடிய காட்டில் 64 காட்டில் ஃபஸ்ட்டு காட் அசி காட். அந்த அசி காட்டில் சுபமங்கள ஆரத்தி, அதாவது மார்னிங் அங்கே வந்து ஹிந்தியில் சுப அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஏர்லி மார்னிங்கை சுப அப்படின்னு சொல்லுவாங்க, 4 மணி சுப அப்படின்னு சொல்லுவாங்க. வின்டர் சீசன்னால் இது வந்து ஒரு 5:30க்கு ஸ்டார்ட் பண்ணி 6:30க்கு அக்கார்டிங் இந்த சூரியன் ரைஸ் ஆகிறத பொறுத்து அதை முடிக்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. அதனால் நான் வந்துட்டு ஒரு 5 o'clock அங்கே ரீச் ஆகிட்டேங்க. அசி காட் பற்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த காட்டில் நடந்தக்கூடிய சுபமங்கள ஆராத்தியை சொல்கிறப்பயே அதோட வரலாறையும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இது காசிக்கு வர உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி காசி போகிறவங்களுக்கு அது இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மாதிரி என்னோடய சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நார்த் இந்தியா மட்டும் இல்லை, நம்ம சவுத் இந்தியாவில் இருக்க கோயில்ஸ்க்கும் நான் போனேன் அப்படின்னா எப்படி லோ பட்ஜெட்டில் போகலாம் அப்படிங்கிறதையும் ஈஸியாக எப்படி ரீச் ஆகலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இதில் கொடுக்குறேங்க. இப்போ ஆக்சுவலாக அந்த அசிகாட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், எப்படி ரீச் ஆகலாம் அப்படிங்கிறதுக்கெலாம் முன்னாடி ஒரு ஷார்ட்டாக அது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்றத ஒரு மங்களகரமான ஒரு வீடியோவோட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்க.
हुवेम वयं पुत्रवैरेयो विधर्ता आद्रश्चैत्यं मन्यमानस्तुलश्चिद्राजा भगं भक्षेत्याह भगप्रणेतरभगसत्यनाथो भगेमान् धियो।
இந்த மாதிரியான ஒரு ஆராத்தியோட தான் சாங்ஸோட தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்கங்க. இனிஷியலாக நான் போய் ரீச் ஆனப்போ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு செட்டப் போட்டிருக்காங்க. ப்ளஸ் பின்னாடி சேர்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எல்லாரையும் உட்கார வச்சுருந்தாங்கங்க. அந்த சேர்ஸில் உட்கார்றதுக்கு 300 அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக 200 கொடுக்குறவங்களையும் அதில் உட்கார வச்சாங்க. இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்கக்கிட்டலாம் அமௌண்ட் வாங்கிக்கிட்டாங்கங்க. அவங்க பே பண்ணுறதை நானும் பார்த்தேன். லாஸ்ட் ரோஸில் இருக்கிறவங்க அப்புறம் கீழே உட்கார்றவங்களுக்குலாம் அமௌண்ட் கிடையாதுங்க. வின்டர் அப்படின்றதுனால எல்லாருமே கவர் பண்ணிட்டு வந்திருந்தாங்களே. அவ்வளோ பனிங்க, கொட்டுற பனியில் தான் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். எக்ஸாக்டாக 5 13ன்றப்ப இந்த பொண்ணுங்களை வச்சு அவங்க சாங்ஸ் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் யூஸ்வலாக சாம்பிராணி அந்த தூபம் காட்டுறது, அப்புறமேட்டுக்கு எல்லா டைரக்ஷன்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கவே. இந்த அசி காட்டை நம்ம ரீச் ஆகிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் காசியில் எங்கே ஸ்டே பண்ணியிருந்தாலும் எந்த ஒரு ஆட்டோ எடுத்து எந்த லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுமா இருந்தாலும் அசி காட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க அசி காட்டில் மார்னிங்ஸ் இறக்கி விட்றாங்க. அப்படி நீங்கள் ஆட்டோ இல்லை காட்ஸ்லேயே ஏதாவது ஒரு காட்ஸில் நீங்கள் ஸ்டே பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் போட் ஃபெசிலிட்டிஸ் 4 o'clockே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னாலும் போட்லேயும் அவங்க கூப்பிடுறாங்க. அசிகாட்டில் மங்கள ஆராத்தி நடக்குதுங்க, வாங்க நாங்கள் ட்ராப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காட்டில் இருந்துமே கூப்பிடுறாங்க. த்ரோத் நீங்கள் போட்லேயும் வரலாம், த்ரோத் நீங்கள் ஆட்டோஸ்லேயும் வரலாங்க. 20 rupees தான் அசிகாட் நீங்கள் வர்றதுக்கு. எந்த ஒரு இடத்துல நீங்கள் ஸ்டே பண்ணியிருந்தாலும் அங்கேருந்து அசிகாட் வரக்கு 20 rupees. Morning டைம்னால அவங்க 100 கொடு 150 கொடுன்னு கேட்பாங்க. ஈச் 20 அப்படின்னு சொல்லி நீங்கள் பேரம் பேசுகிறதெல்லாம் உங்களோட திறமை இருக்குங்க. அப்புறம் இங்கே ரீச் ஆனதுக்கப்புறம் இந்த ஆராத்தியை பார்க்கலாம். முதல் முதல்ல ஸ்டார்ட் ஆன ஆகிற காட்டே வந்து அசிகாட் தான். இங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாராயணர் வந்தார் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக இந்த காட்டோட கரையிலேயே உங்களுக்கு வந்து ஜெகநாத் டெம்பிள் இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்புறம் பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. பாருங்கள், ஈவினிங் பார்க்குற மாதிரியே இருந்தது. மார்னிங்கு கரெக்டாக இவங்க இதெல்லாம் முடிக்கிறப்ப பளிச்சுன்னு விடிஞ்சிருச்சுங்க. எனக்கு இந்த வாய்ப்பு ஏற்படுத்தின என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில். அவங்கள அழைச்சிட்டு வந்தனால தான் எனக்கு இன்றைக்கி இங்கே சுபமங்கள ஆரத்திக்கு போகிறதுக்கான சான்ஸ் கிடச்சிச்சு. அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அவங்களுக்கு என்னோடய thanks கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன். அவங்க எல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல வின் பண்ணணும் அப்படிங்கிறதுலையும் நான் ரொம்ப குறிக்கோளாக இருக்கேன். ரொம்பவே அழகாக இருந்தது. பாருங்கள், டெட் எண்ட் முடிகிறப்ப ஃபுல்லாக விடிஞ்சிருச்சு. எனக்கு ரொம்பவே பார்க்க அற்புதமாக இருந்துச்சு. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கங்கையில் நடக்கக்கூடிய இந்த ஆரத்தியை மிஸ் பண்ணிடாதீங்க. போத் சுப ஆரத்தியும் இருக்குது, ஈவினிங் ஆரத்தி இருக்குது. ஈவினிங் ஆரத்தி தச மெஸ்வா அந்த காட்டில் நடக்குது. இது வந்து அசிகாட் அப்படின்னு சொன்னிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். இதுதான் ஃபஸ்ட்டு காட்.
முடித்ததுக்கப்புறம் எல்லாருக்கிட்டேயும் பூக்கள் கொடுக்குறாங்க கையில். எல்லாரும் அந்த தீபாராதனை நடந்த இடத்துக்குள்ள போய் அந்த பூக்களை சமர்ப்பிச்சுட்டு, ப்ளஸ் ஹரஹர போல் மகாதேவில் அவங்களோட ஸ்லோகங்கள் சொல்லிட்டு சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களே பிரசாதமும் நம்மளுக்கு தராங்கங்க. இதான் அந்த அசிகாட். தமிழ்லையும் எழுதியிருக்கு, இங்கிலீஷ்லேயும் இருக்குது, ஹிந்திலையும் இருக்குதுங்க. பார்க்கவே சின்ன காட்டாக தெரிஞ்சாலும் விசித்திரமாக இருக்குது, விசாலமாக இருந்தது அந்த காட். கொலீக்ஸ் ஆன இவங்க வேற ஒரு பேட்ச்க்கு வந்திருந்தாங்க, நம்ம ஊர்க்காரவங்க தான். அதனால் இவங்க கூட ஷேர் பண்ணி தான் நான் மார்னிங் இந்த சுபமங்கள ஆரத்தி போகிறேன் சொன்னோன்னா பக்கத்து ரூமில் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. நம்ம கூடயே அவங்களும் வந்துட்டாங்க. ஸோ நீங்கள் காசிக்கு வரீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய இந்த ஆரத்திஸ் தாங்க. கண்டிப்பாக சுபமங்கள ஆரத்தியை பாருங்கள்.
यथा पूर्वमकल्पयत् दिवं च पृथिवीं चान्तरिक्षमथो।
Hariohm harekrishna. வேறு ஒரு பதிவு, வேறு ஒரு கோவில்களோட உங்களை தொடர்ந்து நான் சந்திச்சுட்டே இருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.